kptv நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். எப்போவுமே நீங்களாம் என்கிட்ட என்ன சொல்லுவீங்க, என்ன மேடம் உங்களுக்கு என்ன இவ்வளோ பேரை தெரியுது அப்படின்னு என்ன கேட்பீங்க. எனக்கு தெரிஞ்சது கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவுன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி. ஆனால் இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டில் ஒரு பெண்மணி இருக்காங்கப்பா. அவங்களுக்கு ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் தெரியாதவங்களே கிடையாது. அது மட்டும் இல்லை, ஃபிலிம் இண்டஸ்ட்ரியோடைய ஒரு என்சைக்ளோபீடியான்னு அந்த லேடியை சொல்லலாம். அவங்க ஒரு பெண்மணி தனியாக இருந்து தன் குழந்தைகளை அற்புதமாக படிக்க வச்சு டாக்டராக்கி எல்லாரையுமே கண்ணுக்கு கண்ணாக பார்த்து இன்றளவும் அவங்க கணவன் அவங்க மேலே வச்சுருந்த அந்த நம்பிக்கையை கட்டி காப்பாற்றி குடும்பத்தை மொத்தத்தையும் அரவணைச்சு போய் இன்றைக்கி அவங்களுடைய பேர் சொன்னால் தெரியாதவங்களே தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இல்லைங்கிற அளவுக்கு எல்லாரோடையும் ஒரு அன்போடையும் ஒரு ஒரு அருமையான ஒரு நட்போடையும் அவங்க இருக்காங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம். அது மட்டும் இல்லைங்க, எவ்வளோ பேர் வீட்டில் கொலு நடக்கும். ஆனால் இவங்க வீட்டு கொலுவை யாருமே மிஸ் பண்ண மாட்டாங்க. அதுக்கு என்ன காரணம்னா அவங்களுடைய அன்பு. அவங்க அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தருக்கும் தானே முன் வந்து போய் ஹெல்ப் பண்ணுவாங்க. யார் இதுக்கு மேலே சஸ்பென்ஸ் வைக்கக்கூடாது. நம்ம Jayanthi Kannappan அவர்கள்.
ஹாய் பாப்பி.
அக்கா எனக்கு சின்ன பிள்ளைலேருந்து தெரியும். இருந்தாலும் இன்றைக்கி தான் ரொம்ப, அதாவது உங்களை இன்டர்வியூ பண்ணும் கிட்டத்தட்ட ஒரு 10-12 தடவை கேட்டிருப்பேன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
நீங்களும் ரொம்ப பிஸியாக இருந்தீங்க. அதுக்கப்புறம் எனக்கும் வந்து கொஞ்சம் நிறைய ட்ராவல் வந்ததில் விட்டு போச்சு. ஆனால் ரொம்ப ரொம்ப சந்தோஷம், நீங்கள் எனக்காக ஒத்துக்கிட்டது எனக்கு வந்து ரொம்ப பெருமையை சேர்க்குது.
கண்டிப்பாக சந்தோஷம் எனக்கு கூட பாப்பி.
இவங்க யாருங்கிறது இன்னும் தெளிவாக சொல்லிடுறேன். ஏஎல்எஸ் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு தயாரிப்பாளர். அவர் வந்து கண்ணதாசன் அவர்களுடைய ஓன் பிரதர், அதாவது ஏஎல்எஸ் அங்கிளுடைய மருமக தான் ஜெயந்திகா. சொல்லுங்கக்கா.
கணவர் பெயரை சொல்லலையே.
கண்ணப்பன் முதலையே Jayanthi Kannappan அவர்கள்னு சொல்லிட்டேன்.
ஓ
ஏஎல்எஸ் அங்கிளுடைய மகன் பெயர் வந்து கண்ணப்பன். நிறைய படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. அக்கா, அதில் ரொம்ப ஃபேமஸ் படங்கள்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆமாம், அம்மா ஒரு 50-60 படங்கள் தயாரிச்சிருக்காருடா. ஆனால் நோட்டட் ஃபிலிம்ஸ் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா பணம், அப்புறம் சக்கரவர்த்தியின் திருமகள், திருடாதே, ஆனந்தி, லக்ஷ்மி, லக்ஷ்மி கல்யாணம், சாரதா, சாந்தி, கந்தன் கருணை, அப்புறம் அப்படியே அடுக்கிக்கிட்டே போகலாம்.
பணம்னு ஒன்று இருக்குது.
பணம் பணம் 4 முதலமைச்சருக்கு சம்பளம் கொடுத்துருக்கிறாரே மாமா.
அப்புறம் இவங்க எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை,
லைக் வந்து கலைஞருக்கு வந்து பணம், அப்புறம் மக்கள் திலகத்துக்கு திருடாதே, அப்புறம் அம்மா ஜெயலலிதா மேடம்க்கு வந்து கந்தன் கருணை, என்டி ராமாராவ் அவர்கள் தெலுங்கு படம், இப்படி போல நான்
கந்தன் கருணை. எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. அவர் அப்போ படம் எடுத்த போதெல்லாம் நீங்களும் லொக்கேஷனுக்குலாம் போவீங்களா?
இல்லை இல்லை, எனக்கு திருமணமானது 1975. மாமா 77ல் காலமாயிட்டார். ஸோ அந்த டைமில் அதனால் பட்டு என்னுடைய கணவர் கண்ணப்பன் நிறைய சொல்லி சொல்லி இந்த ஷூட்டிங் இன்சிடென்ட்ஸ் எல்லாம் நிறைய சொல்ல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதெல்லாம் கேட்கவே நல்லா சுவாரஸ்யமாக இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா உண்மையிலே எனக்கு நிறைய விஷயங்கள் ஞாபகத்தில் இருக்குது. அண்டு சின்ன பிள்ளை நான் எந்தெந்த படம் பண்ணேன்னு எனக்கு சரியாக தெரியல. பட் கண்டிப்பாக நானும் ஏதாவது ஒரு படம் பண்ணியிருப்பேன்.
நிறைய ஃபோட்டோகிராஃப்ஸ் இங்கே நம்ம அலுவலகத்தில் இருக்கிற ஃபோட்டோகிராஃப்ஸ் பார்த்தானா பாப்பி நிறைய இதில் நீங்கள் இருப்பீங்க. மாமா த்ரோ பண்ணுற பார்ட்டிஸு, சாரதா ஸ்டுடியோ, நம்ம ஸ்டுடியோவில் நடக்கிற விழாக்கள் எல்லாம் நீங்கள் இருப்பீங்க. ஆனால் ஒரு பியூட்டிஃபுல் பிக்சர் என்னென்னா ஏர்போர்ட், அது பின்னணியை பார்த்தா தெரியும் ஏர்போர்ட்டு.
ஏன்னா சாரதா ஸ்டுடியோவில் தானே வளர்ந்தோம்.
அதில் வந்து அவர் நம்ம அண்ணா அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது CN Annadurai அவர்கள் அண்ணா வர்றப்போ ALS மாமாவோட நீங்கள் பக்கத்தில் நிற்பீங்க. மூணு. It's beautiful.
Kannadasan uncle கூட இருந்திருப்பாங்க. எல்லாருமா சேர்ந்து போனது. ஸோ அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. இதில் உங்ககிட்ட நான் இன்னொன்று என்ன கேட்கணும்னு நினச்சேன்னா, ஆக்சுவலாக வந்து அங்கிள்கிட்ட வந்து நான் வரலட்சுமிக்காவுக்கு முன்னாடியே எனக்கு அங்கிளை தெரியும். ஆனால் எஸ் வரலட்சுமிக்கா வந்து அவருடைய இரண்டாவது மனைவியாக வந்த பிறகு எனக்கு என்னென்னா, அப்போ எங்கள் அம்மா விஜயகுமாரிக்காவுக்கும் எஸ்எஸ்ஆர் ஃபேமிலிக்கும் ரொம்ப க்ளோஸு.
Okay okay.
அவங்க வீட்டுக்கு பின்னாடி வீடு தான் வரலட்சுமிக்கா வீடு.
ஓ, Eldams road, Raja street, Raja street.
செவரு, Eldams road, ஒரே செவரு, ஒரே ஸ்ட்ரீட்டு. செவரு எகிரி குதிச்சா அங்கே
இல்லை, அது வந்து எஸ்எஸ்ஆர் அங்கிளோட வீடு தான் அது. அந்த பின்பக்கம் அந்த தோட்டத்தில் இவங்க வந்து கேட்டு அதை வாங்கி அந்த பிட்டை வந்து அவங்க விலைக்கு வாங்கி வீடு கட்டி வாழ்ந்தாங்க.
பிட்டுங்கிறீங்க, பிட்டே மாளிகை மாதிரி இருந்தது இடம் அங்கே.
அமர்
ஸோ நிறைய அந்த நளினியும் நானும் வந்து சேம் கொஞ்சம் ஏஜ் குரூப். என்னை விட ஒரு வயசு ரெண்டு வயசு தான் பெரியவ நளினி
வரலட்சுமி அத்தையோட மகள்.
மக. ஸோ ரொம்ப விளையாடுவோம் அங்கே, விழுந்து விழுந்து நாங்கள் போயிட்டு.
ரொம்ப சொல்லுவாங்க. நளினி என்கிட்ட நிறைய சொல்லியிருக்காங்க உங்களை பற்றி. ரொம்ப இந்த சின்ன பால்ய பருவத்து நினைவுகள்லாம் என்கிட்ட பகிரும்போது சொல்லுவாங்க. உங்களை பற்றி ரொம்ப பேசுவாங்க என்கிட்ட.
சிலதெல்லாம் எனக்கு மறந்து போச்சு ஜெயந்திமா. சிலது வந்து என்னன்னு தெரியல, பசுமையாக ஞாபகத்தில் இருக்குது.
ம்.
சில விஷயங்கள் வந்து ஞாபகத்திலேயே இல்லை.
அதெல்லாம்
அது ஏஜ் ஆகும்போது வந்துருமா என்னன்னு தெரியல அது. ஆனால் வரலட்சுமிக்கா வந்து அவங்களுடைய குரல்ப்பா அந்த, அதுவும் நீங்கள் இப்போ கந்தன் கருணைன்னு சொன்ன உடனே வெள்ளிமலை மன்னவா என்ன மாதிரி அந்த படத்தில் தானே அது.
ஆமாம், வெள்ளிமலை மன்னவா. ஆமாம், அந்த படம்.
அருமையான பாட்டு.
அதாவது நான் கூட ரொம்ப ஆச்சரியப்படுவேன். அத்தை வந்து எப்படின்னா லைக் ஆந்திரா, அவங்க தாய்மொழி தமிழ், தெலுங்கு. ஆனால் அவங்க வந்து இண்டிபெண்டன்ஸ் கிடைச்ச போது அந்த டைம் மச்சரேகை டிஆர் மகாலிங்கத்தோட அப்போலேருந்து சேவா சதனம் அந்த மாதிரி அப்போலேருந்து லேட்டு 40ஸ்லேருந்து நடிச்சிட்டு இருக்காங்க அவங்க.
பா,
டில் 80s வரைக்கும் அவங்க நடிச்சிட்டு இருந்தாங்க.
பெரிய விஷயம்.
பெரிய விஷயம். அவங்க வந்து அந்த மாதிரி வந்து தமிழ் உச்சரிப்பு அவ்வளோ ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அண்ட் ஆல்சோ அவங்களுடைய குரல் இருக்குது பாருங்களேன், அதை இன்றைக்கி கூட யாருமே மிமிக்ரி பண்ண முடியாது.
கண்டிப்பா.
அவங்க வந்து கொஞ்சம் நம்பர்ஸ் வந்து குறைவாக இருந்தாலும் அத்தனை பாடல்களுமே ரொம்ப புகழ்பெற்ற பாடல்களாக அமைந்து விட்டன அப்படி சொல்லலாம்.
அதுவும் ஏபி நாகராஜன் அங்கிளுடைய எல்லா படத்துலையுமே அவங்களுடைய பாடல் வந்து அற்புதமான பாடல்கள்.
நல்லாயிருக்கும். நடிப்பில் அவங்க வந்து எல்லா மாதிரி வேஷமும் போட்டிருப்பாங்க. சினிமா பைத்தியத்தை மறக்க முடியாது. ஜெயசித்ரா அவங்க அடிக்கடி சொல்லுவாங்க, அவங்க வந்து வாத்தியார் அம்மாவாக வருவாங்க. அப்போ அந்த படம், அது நம்ம படம் ஏஎல்எஸ் பேனரில் வந்த படம், அதில் கூட அவங்க அந்த எந்த ரோலுக்கும் அவங்க ரொம்ப சரியாக இருப்பாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு வசீகரமான முகம் அவங்களுக்கு.
அம்மா அவங்களுக்கு வந்து நிறைய ஹேர் ட்ரெஸ் பண்ணாங்க. அந்த பணமா பாசமா டைம்லலாம் வந்து இவங்களோட விஜய் நிர்மலா அவங்கெல்லாம் ஆக்ட் பண்ணாங்க இல்லையா?
ஆமாம்,
அது அப்புறம் கே பாலச்சந்தருடைய அந்த அந்த ரொம்ப எனக்கு பிடிச்ச படம் அது என்னது, பூவா தலையாங்கிற படம். அப்பா என்ன சூப்பர் அந்த படத்தில் அவங்க பர்ஃபார்மன்ஸு.
என்ன பணமா பாசமாவா மறக்க முடியுமா? அது என்ன 25 வாரங்கள் ஓடின படம் இல்லை. அதில் வந்து அவர் வந்து டிகே பகவதி அந்த அண்ணாச்சி அவர்கள் தான் வந்து ஹஸ்பண்டாக வருவாங்க. என்னங்க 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 தீபாவளி ஞாபகம் இருக்குங்களா?
எனக்கு சிலது ஞாபகம் இல்லை.
அவங்க சரோஜாதேவி அக்கா வந்து காதல் திருமணம் பண்ணிட்டு அங்கே போயிருப்பாங்க. அவங்க ஜெமினியோட ரொம்ப ஏழ்மையான நிலையில் இருக்கும்போது இவங்க வந்து பெரிய பணக்காரங்க.
அதான அல்லே கல்லேக்கு நிர்மலா அதில் தான்.
அலைங்களா அதில் அப்போ அந்த என்னங்க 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 அது ரொம்ப நாள் இல்லாமல் சொல்லுவாங்க. அப்புறம் அவங்க இந்த பணமா பாசமா வரலட்சுமியான்னு கேட்குற அளவுக்கு இந்த வீட்டில் யாராவது ஏதாவது இப்போ மாமியார் பிரச்சனை ஏதாவதுன்னா அந்த கோட் பண்ணுற அளவுக்கு அந்த பேர் எடுத்தாங்க அந்த படத்தில்.
Very nice. ஆனால் அவங்க வந்து உங்கள் மாமியார் மேலே கேஸ் போட்டு சொத்துல பங்கெல்லாம் வேணும்னு கேட்டபோது உங்கள் ஃபேமிலிலாம் என்ன ஃபீல் பண்ணீங்க?
பட் அவங்க அதாவது மாமா வந்து ஏஎல்எஸ் மாமா அவர்கள் வந்து சொந்த அக்கா மகளை திருமணம் பண்ணிக்கிட்டாரு. தாய் மாமனியே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதனால ரொம்ப அழகாக வந்து மாமாவை அம்மான்னு கூப்பிடுவாங்க. இந்த செட்டிநாட்டு பாரம்பரியம். எனக்கு கல்யாணம் ஆகும்போது இவங்க அம்மா அம்மான்னு சொல்லும்போது எனக்கு புரியல, இது என்ன புதுசாக இருக்கே அப்படின்னு. அப்புறம் அம்மான்னு அப்படின்னு சொல்கிறது. அதனால் வந்து ஏஎல்எஸ் அவர்களை பெரிய அம்மா, சின்ன அம்மான்னு சொன்னால் கவிஞரை சின்ன அம்மான்னு சொல்லுவாங்க. எல்லாம் தாய் மாமன். அப்படி இருக்கும் பொழுது வந்து அப்படி வந்து ரொம்ப விருப்பப்பட்டு, எங்கள் மாமியார் பேர் அழகம்மை, ரொம்ப விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணாங்க. அதுக்கு வந்து அவங்க என் மாமாவோட அக்கா கொடுக்கவே மாட்டாங்க, சினிமா லைனில் இருக்காங்க, அதனால் என் தம்பிக்கு நான் என் பொண்ணை கொடுக்க மாட்டேன்னு சொல்லும்போது தூது போய் ரெக்கமெண்ட் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சதெல்லாம் யாருன்னா இவங்க ஏஎல்எஸ் கவிஞருக்கு மேலே இன்னொரு மூத்தவர் ஒருத்தர் இருக்கார், அவர் தான் கண்ணப்பன் அப்படின்ற ஒரு பேர். அவர் பஞ்சவருணாச்சலத்தின் அவருடைய அப்பா.
ஓகே ஓகே, அது எனக்கு தெரியாது.
3 பிரதர்ஸ் இவங்க.
ம்.
பெரியவர் கண்ணப்பன், இரண்டாவது வந்து ஏஎல்எஸ், மூணாவது கவிஞர். ஸோ அவங்களோட முதல் மகன் தான் பஞ்சு அருணாச்சலம். அப்போ வந்து இவர் பெரியவர் போய் தான், அவருக்கும் சகோதரி முறை தானே, இல்லை சீனுக்கு நீ பொண்ணை கொடுக்கலாம், அவன் நல்லா வச்சுப்பான், நல்லா நீ வந்து தைரியமாக கொடு.
அண்ணா, மாமா செம்ம ஹேண்ட்ஸம் அப்போ, அட்டகாசமாக இருப்பார். 6 அடி ஹைட்டு,
இப்போவே ரொம்ப பேர் அந்த ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னா ராஜீவ் காந்தி மாதிரி இருக்காங்கன்னு சொல்லுவாங்க.
நல்ல நல்ல லுக்கு,
ஏன்னா மாமா 6 அடி உயரம், நல்ல ஹைட்டு, அப்புறம் வந்துட்டு நல்ல கலர் ஆல்சோ, நல்ல கம்ப்ளெக்ஷன் நல்லாயிருக்கும். அப்புறம் ட்ரெஸ்ஸை வந்து ரொம்ப சொல்லுவாங்க, வெள்ளை விட ஒரு துண்டை அப்படி மேலே போட்டுட்டு,
ஒயிட் அண்ட் ஒயிட்டு, ஆஜானுபாகுவாக இருப்பார்.
ஆமாம், தனியாக கம்பீரமாக இருப்பாங்க.
கண்டிப்பாக.
என்ன தெரியுமா பப்பி, ஏஎல்எஸும் கவிஞரும் விழாக்களில், சினிமா விழாக்களில் ஒன்றா உட்காரும்போது ஆட்சிமார்கள் சொல்லுவாங்களாம், ஐயோ 2 பேரும் இப்படி இருக்கீங்களே, ஒன்றா உட்காராதீங்க, கண்ணு பட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனால் கண்ணதாசன் அங்கிள் வந்து கொஞ்சம் ஃபேட்டு, கொஞ்சம் தொப்பெல்லாம் இருக்கும்.
ஆமாம்
ஆனால் இவர் வந்து செம்ம ட்ரிம்மு, வெயிட் கிடையாது.
ஆமாம், மாமா அப்படி இருப்பார். உங்களுக்கு தெரியும், அவர் சேம்பரில் எவ்வளோ நிறைய இண்டஸ்ட்ரிக்காக எவ்வளோ அவர் சர்வீஸ் பண்ணிட்டு போனார் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் மாமா வந்து முதல்ல வந்து ஒரு படம், என் மாமாவுக்கு கல்யாணம் ஆனது 1950 ஜனவரி மாதம் கல்யாணம் நடந்தது. அதே வருடம் தான் கவிஞருக்கு 3 மாதம் கழித்து கவிஞருக்கு காரைக்குடியில் திருமணம் நடக்குது அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா 50s சின்ன வயசுலேயே கல்யாணம் நடந்தது. ஆனால் அப்புறம் வந்து மாமாக்கானா கல்யாணம் பண்ணி அவர் காரைக்குடியில் திருமணம் நடந்து இங்கே சென்னைக்கு வராங்க. சினிமா கம்பெனி பணம் திரைப்படம் ஆரம்பிச்சிட்டாரு. அந்த நேரத்தில் மோகன சுந்தரம்னு ஒரு படம், அது வந்து டிஆர் மகாலிங்கமும் வரலட்சுமியும் நடித்தது. அதை வந்து மாமா நெகட்டிவ் ரைட்ஸ் கம்ப்ளீட்டாக பர்ச்சேஸ் பண்ணிடுறாரு. ஆமாம், அந்த படத்துலேயே நாயகி. அப்போ வந்து அவங்க அங்கேருந்து அவங்க மீட்டிங் ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா எனக்கு ஒரே ஒரு சிஸ்டர்லாம், அவங்க 1952ல் அவங்க பிறந்தாங்க. 53ல் கண்ணப்பன் சார் என்னுடைய கணவர் பிறந்துட்டார். நளினி உங்களுடைய தோழி, அவங்கெல்லாம் வந்து 54ல் பிறந்துட்டாங்கன்னா பாருங்கள் எந்த அளவு அந்த க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அவங்க ஒன்றா தான் இருந்தாங்க. மாமா எப்படி இருந்தாருன்னா, மாமா இந்த இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம்ல, இந்த வீட்டில் இருப்பார், கீழே அலுவலகம், மேலே ஆஃபீஸு இங்கே. ஆனால் வந்து என்னோட மாமியார் இங்கே இதே ரோட்டில் தனியாக இருந்தாங்க. ஏன்னா முதல்ல மாமா அந்த வாடகைக்கு எடுத்துகிட்டு வந்தார், அங்கே தான் இருந்தாங்க. குடும்பம் ஒன்றா இருக்கும்போது 2 குழந்தை அங்கே தான், அந்த வீட்டில் தான் பிறந்தது. அதுக்கப்புறம் இந்த அலுவலகம் விலைக்கு வந்தது. இதில் இந்த வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா 1955 அப்போ அந்த வாங்கியிருக்காரு.
ஆனால் எவ்வளோ நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குல்ல, டச் வுட் நல்லா இருக்குது பாருங்க, இவ்வளோ நாள் ஆயும்.
அப்படி இருக்கும் பொழுது இங்கே இருக்கும்போது மாமா எப்படின்னா, இங்கே நிறைய மீட்டிங்ஸ், நிறைய இந்த சினிமா படம் வரும்போது எங்கள் மாமியார் அங்கேயே இருந்துட்டாங்க. ஸோ அப்படியே அங்கேயே தனிட்டாங்க. எங்கள் மாமா இங்கே தனியாக வாழ ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் இவங்க வரலட்சுமி அவங்களே அத்தையை திருமணம் பண்ணிக்கும்போது அவங்க எல்டாம்ஸ் ரோடு, ஆமாம் நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அந்த வீட்டில் அவங்க இருந்தாங்க. ஸோ ஆஸ் சச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் மாமா தனியாக தான் இருந்தார் தவிர எந்த மனைவி மகளோட இல்லை.
பட் நீங்களாம் எங்கே இருந்தீங்க அப்போது?
அப்போல்லாம் நாங்கள் வந்து தனியாக தான் இருந்தோம், நாங்களும் தனியாக இருந்தோம். ஏன்னா இதெல்லாம் அந்த எனக்கு திருமணமான எல்லாம் 2-3 வருஷத்துலேயே இந்த பிரச்சனையெல்லாம் ஆயிடுச்சுடா. ஏன்னா மாமா சிக்காயி உடம்பு சரியில்லாமல் இறந்து போகிறது. அதுக்கப்புறம் இவங்க நீங்கள் சொன்னப்பல இந்த வழக்கு உடனே தொடரப்பட்டது. வழக்கெல்லாம் தொடரப்பட்டு.
இல்லை, பட் ஆக்சுவலாக வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வரலட்சுமிக்கா வந்து அந்த மாதிரி போட்டு கேட்குற டைப் இல்லை. ஆனால் அந்த கூட இருக்கிறவங்க சும்மா இருக்க மாட்டாங்கல்ல, தூண்டி விட்டு நீங்கள் கேளுங்க அப்படின்னு சொல்கிறது.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
ஏன்னா சட்டப்படி அவங்க மனைவி கிடையாது, அவங்க வந்து ஒரு
அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் வழக்கு. சட்டப்படி நீங்கள் சொன்னப்பல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் அது கேஸு. அந்த வழக்கை வந்து தீர்ப்பானது 81ல் தீர்ப்பானது. அந்த தீர்ப்பான உடனே அதை வந்து லா புக்கிலேயே அதை வந்து என்ட்ரு பண்ணிட்டாங்க. இந்த கேஸை ஒரு மாடல் கேஸாக போயிடுச்சு. அதாவது தீர்ப்பு எப்படி ஆனதுன்னா, ஒரு இந்து மகன் ஒரு முறை தான் திருமணம் பண்ணலாம். அதாவது இரண்டாவது திருமணம்ன்றது அவனோட வாழ்க்கையில் கிடைக்காது, கிடையாது. ஆனால் அவள் வந்து மலடியாகவோ அல்லது மன பிராந்தி உள்ளவளாகவோ வந்து அதுக்கப்புறம் நிரந்தர உடம்புல நோய் இருந்தா இந்த கண்டிஷனில் இன்னொரு திருமணம் பண்ணிக்கலாம். இதுதான் ஹிந்து லா சேஸ். இப்படி இருக்கும் பொழுது அதனால் உங்களுக்கு வந்து அந்த மனைவின்ற அந்தஸ்தை நாங்கள் உங்களுக்கு கொடுக்க மாட்டோம். அண்டு வந்து உங்களுக்கு அந்த அந்தஸ்து கிடையாது. அண்ட் ஆல்சோ உங்களுக்கு no share in the property. குழந்தைங்களுக்கும் வந்து no share in the property.
அது இது வரைக்கும் நடக்குதா? இன்றளவும் உண்டா?
அதுக்கப்புறம் மாறிடுச்சு.
ஆஹா,
அதுக்கப்புறம் இப்போ குழந்தைங்களை எல்லாம் லீகல் ஹேர்ஸாக கொண்டு வந்துடுறாங்க.
ஓகே.
குழந்தைகளுக்கு வந்து சொத்துல பங்கு கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் இப்போ இருக்குது. ஆனால் அந்த 81ல் கிடையாது.
பட் ராமநாராயண் சாரும், டைரக்டர் ராமநாராயண் சாரும் உங்களுக்கு ரிலேட்டிவ் ஆவாரா?
இல்லை இல்லை, வர இவங்க எல்லாரும் காரைக்குடியிலேருந்து வந்தவங்கடா.
இல்லை.
அந்த காரைக்குடியிலேருந்து வந்தவங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. நீங்கள் ராமநாராயணன் வந்திருக்காரு, அப்புறம் எஸ்பி முத்துராமன் வந்திருக்கிறாரு, அப்புறம்
இல்லை, நான் எனக்கு அதில் நான் நிறைய ஷூட்டிங் பண்ணுவேன் காரைக்குடியில். எனக்கு ரொம்ப பிடிக்கும் காரைக்குடி வீடுங்கெல்லாம் பார்க்க அட்டகாசமாக அவ்வளோ அழகாக இருக்கும்.
ம்
அவங்க சாப்பாடு வித்தியாசமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
அப்புறம் அவங்களுடைய கோயில், இந்த நெய் விளக்கா மா விளக்கா அது ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் அதெல்லாம்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏன்னா இவங்க எல்லாருமே கடல் கடந்து வியாபாரம் பண்ணாங்க இல்லைண்ணா. அதனால் உங்களுக்கு அந்த ஊரில் பேர் சொல்கிறதுக்கு ஒரு வீடு கட்டணும்னு சொல்லிட்டு அந்த ஸ்டைல் எல்லாம் அங்கே என்னென்ன வெளிநாட்டில் இந்த பர்மா, அப்புறமா வந்து மலேசியா, அப்புறம் ஸ்ரீலங்கா, இங்கெல்லாம் அங்கே போய் முதல்ல உங்களுக்கு வந்து வட்டி கடை நடத்துறது தான்.
என்ன வியாபாரம் பண்ணாங்க செட்டியார்ஸ் அந்த காலத்தில்? ஓகே okay okay.
அப்புறம் வட்டி கடை நடத்துனாங்க. ஆனால் நிறைய வந்து அவங்க வந்து கல்விக்காகவும் கலைக்காகவும் நிறைய அவங்க செலவு பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா செட்டிநாடு வந்து 72 கிராமம் சேர்ந்தது செட்டிநாடு. அந்த பெல்ட்டை நம்ம செட்டிநாடுன்னு நம்ம சொல்கிறோம். அந்த செட்டிநாடுல நீங்கள் பார்க்குறீங்கன்னா அந்த 72 கிராமத்துலேயே ஒரு சிவன் கோயில் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். நல்ல பெரிய உயரமாக, ரொம்ப அழகுடா.
Okay, very nice, very nice.
அதாவது நினச்சி பார்த்தா நீங்கள் பிள்ளையார்பட்டியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தெப்ப குளத்தையும் இன்றைக்கி யாரும் வெட்ட முடியாது.
நான் நிறைய பிள்ளையார்பட்டிலாம் நிறைய தடவை போயிருக்கேன். அண்டு நிறைய ஷூட்டிங் எக்கச்சக்கமாக பண்ணியிருக்கோம். ராமானுஜர் ஃபுல்லாக அங்கே தான் பண்ணோம். நிறைய தென்பாண்டி சிங்கம், அதுக்கும் முன்னாடி எங்களுடைய பைரவி, நிறைய சீரியல் செட்டிநாட்டில் பண்ணியிருக்கோம்.
என்னென்னா அங்கே வந்து இயற்கையான ரிவர்ஸ் கிடையாது, நேச்சுரல் ரிவர்ஸ் கிடையாது. மானம் பார்த்த பூமின்னு சொல்லுவோம்.
பட் ஃப்ரேம் வச்சோன்னா அந்த தூணு, அந்த ஆலங்குடி டைல்ஸு, அதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு வீட்டுக்கு ஒரு ரிச்னஸ். இப்போவும் தேடி தானே போகிறாங்க ஷூட்டிங். இன்றளவும் ஷூட்டிங் வந்து ஃபேமஸாக தானே இருக்குது காரைக்குடி.
ஏன்னா உங்களுக்கு வந்து ஸ்பேஸ் நிறைய இருக்குது. நீங்கள் கேமரா எங்கே எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு வந்து இடம் அகலமாக இருக்கிறதுனால ஷூட்டிங் அந்த உங்களுக்கு அந்த வசதி ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் ரொம்ப அழகு நீங்கள் சொல்கிறாப்புல அந்த ஆத்தங்குடி டைல்ஸுன்னு. அந்த ஆத்தங்குடியில் எப்படின்னா அந்த கிராமத்தில் மட்டும்தான்டா ஒரு காட்டேஜ் இண்டஸ்ட்ரி மாதிரி பண்ணுவாங்க. அந்த மண்ணுக்கு அந்த டைல்ஸு செய்யப்படுது, அந்த கலர் இதை போட்டு இது பண்ணுறாங்க. அதை விட்டு நீங்கள் தனியாக வெளியே ஊருக்கு வந்தோன்னா அந்த டைல்ஸ் பண்ண முடியாது.
நீங்கள் நம்ப மாட்டீங்க ஜெயந்திமா, சம்டைம்ஸ் எனக்கு ஏதாவது ஒரு கதை எழுதணும், இல்லை எனக்கு ஏதாவது வந்து ஒரு 3 days எனக்கு வந்து ஒரு அமைதியான ஒரு இடம் வேணும் அப்படின்னு நினச்சேன்னா நான் 2 இடத்துக்கு தான் போவேன். ஒன்று வந்து உத்தராஞ்சல் கங்கைக்கரை, அங்கே கிளம்பி போயிடுவேன். இல்லைன்னா காரைக்குடி. ஏன்னா இப்போ காரைக்குடியில் நிறைய இடத்த வந்து ஹோட்டல் மாதிரி பண்ணிட்டாங்க, பீஸ்ஃபுல்லாக வீடு மாதிரி பண்ணி வீட்லேயே ஆச்சியமாலாம் இருக்காங்க.
ஆமாம், வீடு.
பட் வீட்டுடைய சாப்பாடெல்லாம் கிடைக்கும். பட் நம்ம ரூமில் ஒரு ஹோட்டல் ப்ரைவசியும் கிடைக்கும். நான் அது அந்த மாதிரி போய் ஒரு 3 நாள் 4 நாள் தங்கிட்டு வந்துடுவேன்.
ஏன்னா எல்லாமே அறைகள் எல்லாம் பெரிய பெரிய அறைகள். அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஊர் தண்ணிக்கும் அந்த ஊரில் விறகடுப்பில் செய்கிறதுக்கும் ஒரு தனி சுவை கிடைச்சிருது. அதனால தான் நீங்கள் சொல்கிற அந்த உணவு
அந்த இட்லி சட்னியே ரொம்ப நல்லாயிருக்கும். அது என்ன தான் பண்ணுவாங்களோ தெரியல, ரொம்ப நல்லாயிருக்கும் அது.
மழை நீர், மழை நீரை பிடிச்சு வைக்கிறதுனா ஒரு வருஷத்துக்கு கூட அந்த நீர் கெடாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த முத்தத்தில் இந்த.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.